பங்கேற்று சிறப்பு செய்ய வேண்டும் என்கின்ற அறிவிப்பையும் சொல்லிக் கொள்கிறோம். நன்றியுரை வரை காத்திருக்க வேண்டும். அதற்கு பின்பு பாரதியினுடைய கூற்றினாலேயே வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் என்கின்ற வைபவமும் கீழ்த்தளத்திலே நடைபெறும் என்று கூறி நன்றியுரைக்கு வாய்ப்பு தருகிறோம்.
அவையோர் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். மகாகவியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாம் எல்லோரும் ஒருவரை எப்படி கொண்டாடுவோம் என்றால், எல்லோரும் பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அவங்கள அப்படின்னு. அதை போலத்தான் இன்றைய நிகழ்வும் எனக்கு தெரிகிறது. அதை நான் இறுதியாக வாழ்த்துறை தலைமையுரை சிறப்புரையில் நான் கூறுகிறேன். முதலாவதாக, நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய நா ஞான சம்பந்தனைப் போல மாதந்தோறும் நம் கம்பன் கலைமன்றத்தில் இன்னிசையால் நம் கம்பன் கலைமன்றத்தை துவக்கி வைத்து இசை நிறை இசையால் நிறைவா நிறைவடைய செய்யும் நம்முடைய இசைக்கலைஞர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சின்னஞ்சிறு கிளியாய் துவங்கி ஆடல் பாடல் பேச்சு என அரங்கத்தையே கலைமகள் கூடமாய் மாற்றிய நம் போடிபாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களுக்கு நல்வழி காட்டிய ஆசிரியை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய கானமுது நசீர் அகமது ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கவிதையின் தந்தைக்கு விழா எடுக்கும் போ விழா எடுத்த இந்த விழாவில் புதுக்கவிதையோடு வந்து வரவேற்புரை வழங்கிய தமிழாசிரியர் ஸ்ரீதையா ஸ்ரீதர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையுரை, நாம் பாரதியை தலை தோள் மீது தலையில் வைத்து கொண்டாடிய தலைமையுரை, பாரதியை தேரேற்றிய இன்றைய கருத்தரங்கில் தேரை செலுத்திய சாரதியாய் தலைமையுரையாற்றிய என் ஆசிரியர் புன்னகைப்பூ ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு கம்பன் கலைமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா. படி படி என்று படி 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 என்று கூறிக்கொண்டே சென்றால் கூறிக்கொண்டே செல்ல முடியும். ஆனால் அவர் படிகள் அறக்கட்டளை, படியை பன்மையாக்கி விட்டார். படிகள் அறக்கட்டளை, படிகள் நூலகம் என்று படி படிகள் என்பதை சொல்லி படிப்படியாய் நீ முன்னேறிக்கொண்டே வருவாய் என்று படிகள் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறார். அதை நம் மாணவர்கள் அனைவருமே, முக்கியமாக அரசு பள்ளி மாணவர்கள் பலரும் அதில் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை இச்சமயம் நான் என் ஆசிரியருடைய மாணவியாக ரொம்ப மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துரை வழங்கிய நம் செந்திர ஐயா அவர்களை நான் பாரதியினுடைய தேரை எப்படி கொண்டு போகலாம் என்று நினைத்தேன். அதற்கு அர்ஜுனன் செலுத்திய தேரில் சாரதியார் கிருஷ்ண பரமாத்மா இருந்தார். அந்த தேரின் மீது கொடியில் அனுமனை போல அந்த தேரையே பாரதியினுடைய சரித்திரத்தை, அந்த சர சரித்திரத்தை மிக அருமையாக செம்மையாக செலுத்திய தேருக்கு கொடியாய் விளங்கிய செந்துரு ஐயாவிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, தேருக்கு சாரதி வந்தாச்சு, கொடி வந்தாச்சு, தேரில் இருக்கக்கூடிய நம் கதாநாயகன் மகாகவி பாரதியார் வந்தாச்சு. அடுத்து தேருக்கு முக்கியமான ஒன்று வேண்டுமே, அதுதான் நம் சிறப்புரை. பாரதியின் தேரை நிறுத்திய அச்சாணியாய், திடமானதொரு அச்சாணியாய், புரட்சியானதொரு அச்சாணியாய், வெடிவெடுக்கும் அச்சாணியாய், படபடக்கும் அச்சாணியாய், அனல் பறக்கும் அச்சாணியாய், அழகியல் கூறி அச்சாணியாய் இன்றைய நம் சிறப்புரை ஐயா அவர்களுக்கு நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். அவருடைய சிறப்புரையில் பாரதியின் ப படைப்புகள் நாட்டுடைமையாக்கியதிலிருந்து திருமூலரோடு ஒப்பிட்டு அவருடைய அழகியல் கூறுகள் ஒவ்வொன்றையும் அவருடைய பாரதியினுடைய வேண்டுதல் என்னென்ன என்று பாரதியின் அழகியலையும் இறுதியாக கூறினார் அல்லவா. பல இடங்களில் நான் அதிகமாக சிந்தித்திருக்கிறேன். பாரதியை கொண்டாடுகிறார்கள், செல்லம்மாவை பற்றி யாருமே சிந்தித்ததில்லையே என்று என்னுடைய அந்த மன குழப்பத்தையும் மனக்கவலையும் இன்று போக்கிவிட்டார் ஐயா. செல்லம்மாவினுடைய மன உளவியலையே சென்று ஆய்ந்து அறிந்து வந்தவராக இன்று ரொம்ப அருமையாக கடைசியாக பேசினார். பாரதியை பற்றி அனைவரும் பேசியிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். செல்லம்மாவை பற்றி அதிகமாக சிந்தித்திருக்க மாட்டார்கள். வள்ளுவனுடைய வாசிகையை பற்றியும் அதிகமாக சிந்தித்திருக்க மாட்டார்கள். செல்லம்மாவை பற்றி பேசிய ஐயாவிற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு கவிதையோடு நான் முடித்துக் கொள்கிறேன். முறுக்கு மீசை பாட்டனே, மரபென்னும் கூரை கிழித்து கவியெல்லையை காற்றோடு கலக்கிய புதுக்கவியாளனே. மரபென்னும் கூ கவிதை கூரை கிழித்து புதுக்கவிதையை காற்றோடு கலக்கிய புதுக்கவியாளனே, காற்றில் அசைந்த கயிற்றிலும் காதல் பாடியவரே. இங்கு அவருடைய அழகியல் வருகிறது. அவர் அமர்ந்திருக்கிறார், ஒரு கொடி இருக்குது, அதில் ரெண்டு கயிறு அப்படியே ஆடிட்டு இருக்குது. அந்த ரெண்டு கயிறில் ஒன்று முருகராகவும் ஒன்றை வள்ளியாகவும் நினைத்து காற்றில் அசைந்த கொடியிலும் காதல் பாடியவரே. இதழாசிரியராய் நீ எடுத்த அவதாரம் கொற்றவையா காளியா இரண்டுமா?
இதழாசிரியராய் நீ எடுத்த அவதாரம் கொற்றவையா காளியா இரண்டுமா? இந்தியா இதழால் அந்நியரை அலறச் செய்தவரே. செந்தூர் ஐயா சொன்னார், இந்தியா இதழை பற்றி பேசினார். அந்த இந்தியா இதழையே சிவப்பு வண்ணத்தில் தான் வெளியிட்டார். காரணம், நான் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம், நமக்கு சுதந்திர தாகம், சுதந்திர வேட்கை நமக்குள் இருக்கிறது என்பதை வெளிக்காட்டுவதற்காகவே இந்தியா இதழை சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டார். இந்தியா இதழால் அந்நியனை அலறச் செய்தவரே. அடுப்பூதிய பெண்ணினத்திற்காய் பொங்கி எழுந்து அண்டம் மதிர பாடிய பாக்களால் உணர்வற்ற பதுமைகள் உயிர் பெற்ற மாதராய் மண்ணில் மட்டுமல்ல விண்ணிலும் உலவுகின்றனர். சாதனைகள் சீன பெருஞ்சுவராய். சிந்துக்கு தந்தையே கலியுகம் வரும் என காணாமல் போனீரோ, சிந்துக்கு தந்தையே கலியுகம் வரும் என காணாமல் போனீரோ, களிராக வந்ததால் காலன் வென்றான், காலனாக வந்திருந்தால் கவியால் மயங்கி மறந்திருப்பான் பணியை. இங்க ஐயா சொன்னாரு, களிறு மிதித்து இறக்கலை அப்படின்னாரு. களிறு மிதித்து இறக்கவில்லை தான், அதற்கு பிறகுதான் அவருடைய உடல்நிலை ரொம்ப மிகவும் மோசமடைந்தது. அவருடைய மன வருத்தமே அவரை வந்து அந்த நிலைவுக்கு தள்ளியது. களிராக வந்ததால் காலன் வென்றான், காலனாக வந்திருந்தால் கவியால் மயங்கி மறந்திருப்பான் பணியை. வாய்ப்பு கூறிய கம்பன் கலைமன்றத்திற்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரைக்கு நன்றிகள் கூறுகிறோம்.